வணக்கம். மடப்புரம் கோயில் காவலாளி அஜித் குமார் லாக்அப் ம*ரணம் குறித்து பிரச்சனைகள் ஓடிக்கிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா இப்போதைக்கு அரசியல் தலைவர்கள் பல பேர் வந்துட்டு போறாங்க. நம்ம விஜய் வந்திருக்காரு, மற்ற கட்சிகள்ல இருந்து வந்திருக்காங்க. இன்னும் சொல்ல போனா வரக்கூடிய எட்டாம் தேதி அமித்ஷா வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா தேர்தல் களம் இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் இருக்கு. அதனால எல்லா அரசியல் தலைவர்களும் வருவாங்க அப்படின்னு வச்சுங்களேன். இப்ப இதையும் தாண்டி இந்த கொலை குறித்து, இந்த லாக்அப் ம*ரணம் குறித்து பல்வேறு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த அந்த நிகிதா அவங்க குறித்து தொடர்ச்சியா இன்னும் கூடுதலா பல விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. அப்ப அந்த பெண் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற இந்த ஒரு பயத்தை ஒரு பக்கம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை எப்படி காவல்துறை டீல் பண்ணாங்க அப்படிங்கிற இந்த ஒரு கேள்வி இதுக்குள்ள இருக்கு. இதையும் தாண்டி அந்த அஜித்குமாருடைய அந்த கொலை குறித்து அவங்க போலீஸ்காரங்க அடிச்சது குறித்து ஒரு வீடியோ எடுத்த அந்த கோயில் காவலாளி சக்தீஸ்வரன் எனக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேட்டி ஒரு பக்கம் வந்திருக்கு. அவருடைய பாதுகாப்பு குறித்து வந்து உடனடியாக வந்து நீதிமன்றம் சொல்லி அவருக்கான ஆயுதமேந்திய போலீஸ் பாதுகாப்பையும் ஒரு பக்கம் உறுதிப்படுத்தியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த நிகிதா குறித்து பேசுறப்ப முதல்ல நிகிதா குறித்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு பதினாறு லட்ச ரூபா மோசடி அப்படிங்கிற வகையில முதல்ல வந்துச்சு. பதினாறு லட்சம் அப்படிங்கிறது இப்ப என்ன ஆகுதுன்னா ஏறத்தாழ எண்பது லட்ச ரூபா மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. யார் அந்த நிகிதா, அவங்க அப்பா, அவங்க அம்மா எல்லாருமே ஏறத்தாழ எண்பது லட்ச ரூபா மோசடிக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிற இடத்துக்கு சொல்றாங்க. இப்ப எண்பது லட்ச ரூபா மோசடி அப்படின்னு சொல்லி சொன்னா புகார் கொடுத்தவங்க ஒரு இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னா புகாரை தாண்டி மனசுக்குள்ள எதுக்கு நமக்கு தொலைஞ்சது தொலைஞ்சிட்டு போகுது சனிய, இந்த இது இடம் போனான்னா வளம் போனான்னா நம்மளை கடிக்காம போனா சரி அப்படின்ட்டு ஒதுங்கி எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொன்னு திருமாறன் அப்படிங்கிற ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னா நிகிதா வந்து பல பேரை திருமணம் பண்றது, ஒருத்தரை திருமணம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு உடனே வந்து டைவர்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இத்தனை லட்ச ரூபா கூட நான் உன்னை வந்து விட்டுறேன் அப்படிங்கிற வகையில சொல்லிட்டு அவருமே என்ன சொல்றாரு அப்படின்னா அவர் எவ்வளவு எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வேற, என்னையும் திருமணம் பண்ணி நானே ஒரு பத்து லட்ச ரூபா கொடுத்துட்டு தான் வெளியில வந்தேன் அப்படிங்கிற வகையில அவருடைய பேட்டி இன்னொரு பக்கம் இருக்கு. இதை தோண்ட தோண்ட பார்த்தா இந்த பிரச்சனை ரொம்ப பூதாகரமாக இருக்கும் போல இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதுலையும் குறிப்பா என்னன்னா பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு, அந்த அம்மா வந்தாங்க, இந்த பையன் இறந்துட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரு அஞ்சாறு கட்டப்பையில துணியை அள்ளிக்கிட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு, தலைமறைவாயிட்டாரு அப்படின்னு. இதுக்கு நடுவுல தந்தி தொலைக்காட்சியிலிருந்து அவங்க போன் அடிக்கிறப்ப எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு நானா நான் ஏன் தலைமறைவாகிறேன் அப்படி இப்படி எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவுல இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா அவங்க எந்த கல்லூரியில வேலை பார்த்தாங்களோ அந்த கல்லூரியில் இருக்கக்கூடிய மாணவிகள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா ரொம்ப மன ரீதியா எங்களை துன்புறுத்துறாங்க அவங்க அப்படின்னு அந்த மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுத்து, மாவட்ட ஆட்சியர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த மாவட்ட ஆட்சியர் முறையா அந்த துறை ரீதியான விசாரணைக்கு உத்தரவிட்டு, அந்த விசாரணைக்கு உத்தரவிட்ட என்ன செஞ்சிருக்கீங்களோ அதை எனக்கு நீங்க கடிதமா அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப நிகிதா அப்படிங்கிற ஒரு பெண் ஏறத்தாழ ஒரு பக்கம் வந்து வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற பண மோசடி, இன்னொரு பக்கம் கல்லூரி மாணவிகளுக்கு துன்புறுத்தல், இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான திருமணம் பண்ணிட்டு அவங்கள்ட்ட பணம் கேட்டு மிரட்டல், இன்னொரு பக்கம் இந்த அஜித்குமார் கொலையை எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அந்த அம்மா நூறு ரூபா கொடுக்குறேன்னு இருக்காங்க அந்த வண்டியில தள்ளிட்டு போறதுக்கு, இவர் இவர் ஐநூறு ரூபா கேட்டதா சொல்றாங்க. இதுதான் பிரச்சனையை ஆரம்பிச்சது அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன அப்படின்னா, இந்த காழ்ப்புணர்ச்சியில நீ அவ்வளவு பெரிய ஆளா, நீ ஒரு சாதாரண கோயில் காவலாளி தானே, உனக்கு அவ்வளவு திமிரா, ஏன் பவரை காட்டுறேன் பாரு அப்படிங்கிற வகையில தான் இந்த நிகிதா வந்து அவங்களுக்கான மேலிடத்துல சொல்லி இப்ப அடிபடுது யார் அப்படின்னு அடிபடுது உங்களுக்கு தெரியும். அப்ப மேலிடத்துல சொல்லி கவனிக்க சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கவனிச்ச விஷயம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த சக்தீஸ்வரனுக்கு பெரிய பாராட்டை கொடுக்கணும் நம்ம. ஏன் அப்படின்னா, போலீஸ் அப்படின்னா பொதுவாகவே எல்லாரும் அஞ்சு நடுங்கிடுவாங்க. எதற்கு நீங்க காண்டாமிருகத்தை கண்டா கூட பயப்பட மாட்டோம், சிங்கத்தை கண்டா கூட பல பேர் எதிர்த்து நிற்பான். ஆனா போலீஸ் அப்படின்னா அந்த உடையை பார்த்த உடனே பல பேருக்கு பயம் வந்துடும். ஒண்ணுக்கு போனவங்களாம் இருக்கான் பல பேர். சும்மா போலீஸ் வந்தாலே ஒளிஞ்சு போயிடுவான். நீங்க ஒரு தொண்ணூறுகள் எண்பதுகள்ல தொண்ணூறுகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயம் விற்கிறவங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில பேர் இந்த குடிக்கிற ஆளுகளை ஒரு சில பேர் பக்கத்துக்கு ஒரு ஊருக்காரனா இருப்பான், மீசையை கொஞ்சம் பெருசா வச்சுக்கிட்டு க இது முடியை கொஞ்சம் அட்டாக் மாதிரி வெட்டிக்கிட்டு போனான்னா இவங்க போறதை பார்த்துட்டு அவன் போட்டுட்டு ஓடிடுறது, இவங்க அப்புறம் சாவகாசமா குடிச்சிட்டு அப்புறம் கிளம்பி வர்றது. இந்த மாதிரி எல்லாம் எண்பதுகள்ல நடந்துச்சு. ஏன்னா ஆனா அதை தாண்டி இன்னைக்கு நீங்க எளிய மக்களுக்கு போலீஸ் அப்படின்னா பெரிய பயம் இருக்கு. அப்ப போலீஸ அது பர பரவாயில்ல, போலீஸெல்லாம் தாண்டி நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம கூட வேலை பார்த்த ஒரு காவலரை இவ்வளவு அடி அடிக்கிறாங்களே அப்படிங்கிற வகையில தான் நீங்க இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல வந்தது யாருங்கிறத பார்க்கணும். நீங்க ஒரு ஃபோர்ஸ் வர்றாங்க, அந்த ஃபோர்ஸை தாண்டி அவரால் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனா உதவி செய்யலாம்ல எதையாவது அப்படிங்கிற வகையில தான் தற்காலிகமா அந்த வீடியோ எடுத்திருக்காரு சக்தீஸ்வரன். இந்த வீடியோ தான் இன்னைக்கு பெரிய ஆதாரமா இருக்கு. இன்னும் பெரிய பெரிய ஆதாரங்கள் வரும், வரப்போகுது அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பேசுறாங்க. இப்ப இந்த வகையில சக்தீஸ்வரன் காலையில ஒரு பக்கம் பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டி என்ன அப்படின்னா, பல பேர் வேற மாதிரி பேசுறாங்க, எனக்கு என்னன்னாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வகையில அவருடைய தைரியத்தை நம்ம ஒரு பக்கம் பாராட்ட வேண்டியிருக்கு. ஆனா அதையும் தாண்டி உடனடியாக நீதிமன்றம் அவருக்கு அந்த துப்பாக்கி ஏந்திய காவல்துறையை வந்து ஒரு பக்கம் பாதுகாப்புக்கு கொடுத்துருக்காங்க. இது நல்ல அம்சம். ஆனா இதையும் தாண்டி நீங்க ஒரு காவல்துறையை ஒருத்தர் பகச்சிக்கிறதுங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. ஏன் அப்படின்னா எனக்கே பல அனுபவங்கள் இருக்கு. நான் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டு வாக்குல எல்லாம் தீவிரமா இடதுசாரி அமைப்புகள்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல முதல் நாள் மறியல்ல இருப்போம், அடுத்த நாள் போராட்டத்தில் இருப்போம், அடுத்த நாள் ஒரு முற்றுகை போராட்டத்தில் இருப்போம், அடுத்த நாள் ஒரு ஆர்ப்பாட்டத்தில் இருப்போம். இப்படி நிறைய பிரச்சனைகள்ல ஏதாவது மக்கள் பிரச்சனை சார்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ ஒரு ரெண்டு முறை ரெண்டு காவல் நிலையத்துல எனக்கும் இன்ஸ்பெக்டருக்கும் வாக்குவாதம் வந்துச்சு. இந்த வாக்குவாதம் பிரச்சனையாகி இன்னொரு முறை டிஎஸ்பிக்கு எனக்கும் இந்த வாக்குவாதம் வந்துச்சு. எனக்கு சொந்த அனுபவத்தை சொல்றேன் நான். இந்த சொந்த அனுபவத்துல டிஎஸ்பிக்கு நமக்கு வாக்குவாதம் வந்து, காவல்துறை இன்ஸ்பெக்டருக்கு நமக்கு வாக்குவாதம் வந்து, அப்பெல்லாம் வந்து நம்மளை மிரட்ட முடியல. ஒரு அமைப்பு ரீதியா இருக்கும் அப்படிங்கிற வகையில மிரட்ட முடியல. ஏன்னா மக்கள் பிரச்சனை சம்பந்தமா போறோம். அப்பவும் நம்மளை பேசி பார்க்குறாங்க. நம்ம ஏறி பேசின உடனே நம்மளோட நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல அமைதியா போன அதே காவல்துறையை சேர்ந்தவங்க தான் எனக்கு தனிப்பட்ட வகையில் பிரச்சனை வந்து வந்தப்ப ஒருத்தர் நேரடியா போயிட்டு என்னை அடிச்சுட்டான் அப்படின்னு ஒத்த வார்த்தையில சொன்ன உடனே உடனடியாக எஃப்ஐஆர் போடுறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, நீ இங்க உன்னால ஒன்ன பண்ண முடியல, உன்னை இங்க பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க. இந்த எஃப்ஐஆருக்கு வந்து அதுக்கு பிறகு இந்த எஃப்ஐஆர் கோர்ட்டுக்கு போய் ஏறத்தாழ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் கழிச்சு அதுக்கு பின்னாடி அந்த இது முடிவுக்கு வந்துச்சு கோர்ட்டுக்கு போய். அப்ப என்ன அப்படின்னா, நம்ம பொது வேலைக்கு போகும்போது ஒரு அமைப்பு ரீதியா இருக்க நமக்கே இடதுசாரி அமைப்புனா எப்படின்னு தெரியும். அமைப்பு ரீதியா இருக்க நமக்கே இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா, ஒரு தனிநபரா இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் ரொம்ப தைரியமா, மறுபடியும் சொல்றேன், சக்தீஸ்வரனுக்கு பெரிய பாராட்டை கொடுக்கணும். அப்ப சக்தீஸ்வரன் ரொம்ப தைரியம், நமக்கு என்னாலும் பரவாயில்ல என்ன ஆனாலும் பரவாயில்லன்ட்டு தான் அந்த வீடியோ எடுத்திருக்காரு. எடுத்து கூட தனியா கூட ஒளிச்சு வச்சிருக்கலாம். ஆனா வந்தது போலீஸ் போர்ஸோட வந்திருக்காங்க, என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சா கூட ரொம்ப தைரியமா இந்த வீடியோவை கொடுத்து ஆதாரமா கொடுத்திருக்காரு. இப்போ அப்படிப்பட்ட சக்தீஸ்வரனுக்கு காவல்துறையிலிருந்து எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வரும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஏன்னா நடந்தது ஒரு கொலை. இந்த கொலை குறித்து ஒரு மனுஷன் தைரியமா கொடுத்திருக்கான் அப்படின்னா, கடவுள் அப்படின்னா நம்ம ஏதோ வானத்திலிருந்து வருவா அப்படின்னு யோசிக்க வேண்டியது இல்லைங்க. மனிதாபிமானம் உள்ள எல்லா மனுஷனுமே கடவுள் தான். அந்த வகையில தான் ஒரு சக தொழிலாளிக்கு ஒரு பிரச்சனை நடந்து இந்த பிரச்சனை குறித்து தைரியமா அவர் எடுத்திருக்காரு. இப்ப எடுத்திருக்கப்ப இப்ப நீங்க நீதிமன்றமும் அவருக்கு ஒரு காவல் துறை நண்பர்களை கொடுத்திருக்காங்க. ஆனா இது போதுமா அப்படின்னா என்னை கேட்டா இது நான் நீதிமன்றம் செஞ்சது சரி, இன்னும் வந்து இதே ஆற போட்டு பின்னாடி அவருக்கு வேறு பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பலாம். ஏன்னா இது மறக்கவே மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் காவல்துறையில் இருக்கவங்க அவங்க துறைக்கு ரொம்ப நூறு சதவீதம் விசுவாசமா இருப்பாங்களே தவிர பொதுமக்கள் அப்படி இப்படி எல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்ப நம்ம இப்ப பேசுறோம், நம்ம இப்ப என்னன்னா அஜித் அஜித் குமாருடைய லாக்அப் மரணம் குறித்து பேசுறோம். இதுக்கு முன்னாடி பல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆட்சி எந்த ஆட்சி வேணாலும் இருக்கலாங்க.
இன்னைக்கு திமுக ஆட்சி, இதுக்கு முன்னாடி அண்ணா திமுக ஆட்சி, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் ஆட்சி. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல முதுகுளத்தூர் கலவரத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த பிரச்சனையில வெட்டிக்கிட்ட ரெண்டு சமுதாய மக்களை தாண்டி, அதாவது தேவேந்திர குல வேளாளர் மறவர் சமுதாயத்தை தாண்டி போலீஸ் கொன்னதுதான் நிறையா அப்படின்னு அன்னைக்கு தகவல் இருக்கு. கீழத்தூள் பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் போலீஸ் தான் கொண்டு போய் யாரை சுட்டாங்க அப்படின்னு தெரியல, சுட்டு அவங்களே எரிச்சிட்டாங்க அப்படிங்கிறது எப்ப காலங்காலமா இந்த பிரச்சனைகள் இருக்கு. அப்ப கீழத்தூள் பிரச்சனையில இருந்து அன்னைக்கு பிரச்சனை பண்ணதே அன்னைக்கு போலீஸ் தான் அப்படிங்கிறாங்க. அது எந்த ஆட்சி காலமா இருந்தாலும் எந்த கட்சி ஆட்சியா இருந்தாலும் ஆள்றவங்க ஆள் யார் ஆள்றாங்க அவங்களுடைய அடியாளா தான் காவல்துறை இருக்குங்கிறதா காலம் காலமா இதுவரைக்கும் இருக்கக்கூடிய செய்திகள். இங்க என்ன அப்படின்னா, முதலமைச்சரை தாண்டி எஸ்பியை தாண்டி இப்படி ஒரு விங்கு வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இப்படி ஒரு பிரச்சனை நடந்து நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம, அதாவது வேண்டியவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் இது வந்து நிரூபணமாயிருக்கு. ஆனா அந்த அம்மாவுடைய நகையை கண்டுபிடிச்சு இவ்வளவு ஈஸியா உள்ள இதே காவல்துறையை சேர்ந்தவங்க அந்த அம்மாவுடைய நகை எங்கன்னு ஏன் கண்டுபிடிக்கல? அப்ப என்ன அப்படின்னா, நகையை வந்து திருடு போனுச்சு அப்படிங்கிறது பொய். தான் மேல வந்து ஒருத்தர் பணம் கேட்டதுக்காக கொடுக்காம கூட போயிருக்கலாம். எப்பவுமே எளிய மக்கள் கொடுக்கலனா கூட சிரிச்சோம்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது நிறைய இருக்கு, பல இடங்கள்ல இருக்கு. ஆட்டோ நண்பர்கள் பல பேர் இறங்கணும்னா ஆட்டோ வேணுமா சார் அப்படிம்பாங்க. நம்மகிட்ட கையில காசு இருக்காது. சிரிச்சிட்டோம்னா சரி சார் போயிட்டு வாங்க சார் அப்படின்ட்டுவாங்க. ஒரு சில பேர் எங்கே தன்னுடைய கோபத்தை தன்னுடைய திமிர அதிகார திமிரை காட்டுவாங்க அப்படின்னா எளிய மக்கள்கிட்ட தான் காட்டுவாங்க. ஆனா எளிய மக்களை பொறுத்த வரைக்கும் பல பேருக்கு தெரியாது, நீங்க எளிய மக்கள் தேனி மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சாங்கன்னா தாங்க முடியாது. இதுதான் யதார்த்தம். அப்ப இந்த நிகிதா மேல முறையான விசாரணை வேணும். ஏன்னா நிகிதா மேல இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கு, இவ்வளவு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப இந்த நிகிதா யார், இந்த நேரு இதை தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க? இப்ப நிகிதா வந்து பல பேரை சொல்ல விடாம படுறதுக்கான ஏற்பாடும் பண்ணியிருப்பாங்க. சொல்லாதீங்க, உங்களுக்கு நான் என்ன தரணும் அப்படின்னு கூட பேசியிருப்பாங்க. அப்ப நிகிதா மேல ஒரு முழுமையான விசாரணை வேணும். இன்னொரு பக்கம் இந்த சக்தீஸ்வரனுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பு வேணும். இந்த பாதுகாப்புக்கு சக்தீஸ்வரன் என்ன செய்யற அப்படின்னா, முறையான ஒரு அரசியல் இயக்கத்தோட முறையான தொடர்பு வச்சிருந்து இருந்தா மட்டும்தான் சக்தீஸ்வரனுக்கு வாழ்நாள் பாதுகாப்பு கிடைக்கும். ஏன்னா காவல்துறை நேரம் பார்த்து வேற வேற வகையில என்ன வேணாலும் செய்யலாம். அந்த வகையில சக்தீஸ்வரனுக்கு அந்த முயற்சியில சக்தீஸ்வரன் ஈடுபடுவாரு. ஈடுபடுறதா சக்தீஸ்வரனுக்கும் நல்லது அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.